விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகினார் ஆதவ் அர்ஜுனா. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விசிகவில் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாதங்கள் இடைநீக்கம் செய்திருந்தார் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன். இந்த நிலையில் அவர் கட்சியிலிருந்து முழுமையாக விலகுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். விசிக தலைவர் திருமாவளவன் ஒரு திட்டத்தோடு ஆதவ் அர்ஜுனா செயல்படுகிறாரோ என்ற சந்தேகம் இருக்கிறது என்ற கருத்தை இன்று அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் கட்சியிலிருந்து முழுமையாக விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், ஆதவ் அர்ஜுனா விலகல் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கா விசிகவிடம்? எந்த முறையில் இந்த அறிவிப்போ அல்லது இந்த தகவலோ வெளியாகி இருக்கிறது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து நிரந்தரமாக விலகிக் கொள்கிறேன் என்ற முடிவை கனத்த இதயத்தோடு பதிவு செய்கிறேன் என்று அவர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. ஆறு மாத இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு தொடர்ந்து அவர் இது குறித்த பேச்சுக்கள் தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டே இருந்தார். இந்த சூழ்நிலையில் திருமாவளவன் இன்று செய்தியாளர்களை சந்திக்கிற போது ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்கிறது, அதனால் தான் அவர் இன்னமும் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்த சூழ்நிலையில் ஆதவ் அர்ஜுனா தற்போது இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்தீர்கள், மிகுந்த பொறுப்புணர்வோடு அதில் நான் பயணித்துக் கொண்டிருந்தேன், களப்பணி ஆற்றியிருக்கிறேன், கொள்கை ரீதியாக வகுத்து என்னை செயல்பட வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சாதி ஆதிக்கத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கில்தான் கட்சியில் இணைத்துக் கொண்டேன், அதைத்தான் என்னுடைய கருத்துக்களாகவும் தெரிவித்து வந்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கட்சியினுடைய வளர்ச்சி என்ற ஒற்றை காரணியை தாண்டி எனக்கு வேறு எந்த செயல் திட்டமும் இந்த நிமிடம் வரை இல்லை என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன் என்று ஆதவ் அர்ஜுன் குறிப்பிடுகிறார். எனக்குள் எழுந்த சில நியாயமான கோபங்கள் மக்கள் நலன் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடமிருந்து வெளிப்படக்கூடிய கருத்துக்கள் விவாத பொருளாக மாறுகிறது. ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தும் போக்காக மாறுவதை நான் விரும்பவில்லை. எனவே கட்சியில் இருந்து ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் வீணான விவாதங்களுக்கு வழிவகுக்க கூடாது. இனிவரும் காலங்களில் அம்பேத்கர் கூறியதை போல அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் என்ற வகையில் நான் பயணிப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவெளியில் தேவையற்ற விவாதங்கள் வேண்டாம் என்ற நோக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து முழுமையாக என்னை விடுவித்துக் கொள்வது என்று முடிவெடுத்திருக்கிறேன் என்று ஆதவ் அர்ஜுன் குறிப்பிட்டிருக்கிறார்.
அரசியல் களத்தில் என்னை பயணப்பட வைத்து நேரடியாக களமாடச் செய்த உங்களுக்கு நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சியில் இருந்து வெளியேறும் கனமான முடிவை கனத்த இதயத்துடன் காலத்தின் சூழ்நிலை கருதியே எடுத்துள்ளேன். இனிவரும் காலங்களில் உங்கள் வாழ்த்துக்களுடன் மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சமநீதி என்ற அடிப்படையில் என்னுடைய அரசியல் பயணம் தொடரும். வாய்மையே வெல்லும் என்று அந்த கடிதத்தை ஆதவ் அர்ஜுனா முடித்திருக்கிறார். எனவே ஒரு அரசியல் பயணம் தொடரும் என்று அவர் கடைசி வரியில் குறிப்பிட்டிருப்பதால் நிச்சயமாக அவர் வேறு பாதையில் அரசியலில் மற்றொரு கட்சியோடு பயணித்து செல்வதற்கான திட்டவட்டமான முடிவை எடுத்திருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அபிநயா,
ஆறு மாதங்கள் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்ட போதே வேறு கட்சிக்கு அவர் மாறுவதற்கான வாய்ப்பிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகின. அது சார்ந்த ஏதேனும் மறைமுக செய்தியை அவர் தன்னுடைய அறிக்கை மூலமாக குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடிகிறதா?
அறிக்கையில் அவர் எதையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் திருமாவளவன் சொல்லுகிற போதே ஒரு ஏதோ ஒரு செயல் திட்டத்தோடு ஆதவ் அர்ஜுனா செயல்படுகிறார், அதனால் தான் தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே திருமாவளவன் அப்படி பார்க்கிறார். இன்னொரு பக்கம் அரசியல் பயணம் தொடரும் என்ற ஒரு புள்ளியை அவர் வைத்திருப்பதன் காரணமாக விடுதலை சிறுத்தைகளோடு இந்த அரசியல் பயணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை, இது ஒரு கமாவாக தொடரும் என்று ஆதவ் அர்ஜுன் ஒரு மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் எந்த கட்சி என்பது அவர் இன்னமும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. சில கட்சிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனவே கட்சியில் இருந்து முழுமையாக தன்னை அவர்களாக நீக்குவதற்கு முன்னதாகவே தானாகவே வெளியேறி விடுவதுதான் உகந்ததாக இருக்கும் என்ற வகையில் தான் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பார் என்று தெரிகிறது. அபிநயா,
எக்ஸ் தளத்தில் இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஒரு கடிதம் போன்று அந்த பதிவையும் அவர் இட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நேரடியாக இது சார்ந்த தகவலையோ அல்லது நேரில் சந்திப்பு என்பது நிகழ்ந்து அதற்கு பிறகு இந்த கடிதத்தை அவர் கொடுப்பதற்கான அல்லது கொடுத்ததற்கான தகவல் ஏதேனும் இருக்கா செல்வகுமார்?
இதுவரையில் அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு பின்னர் ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் அவர்களை நேரில் சந்திக்கவில்லை. இனி சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு. எனவே நேரடியாக சந்தித்து இந்த விலகல் கடிதத்தை அளிப்பதற்கு முன்னதாக எக்ஸா பதிவு பதிவில் தன்னுடைய பக்கத்தில் அவர் பதிவிட்டிருக்கிறார். கடிதம் அஞ்சல் மூலமாக, விரைவஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கலாம். அது குறித்த செய்திகள் வெளியாகவில்லை. இந்த செய்தி மாலை நேரத்திலேயே திருமாவளவன் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இதற்கு விசிகா தரப்பில் இருந்து எதிர்வினை பெரிய அளவில் இருக்காது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே ஒரு நேரடி சந்திப்பு இனிமேல் இருவருக்கும் இடையில் இருக்காது. ஆனால் உங்களோடு உங்களுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய அரசியல் பயணம் தொடரும் என்று ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கிறார். அபிநயா,
செல்வகுமார், இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முடிவை எப்படி பார்க்கும்?
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த மட்டில் திருமாவளவனுக்கு பல்வேறு நெருக்கடிகள். உள்கட்சியிலேயே சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவருமே, உயர் நிர்வாகிகள் பலருமே ஆரம்பத்தில் இருந்தே ஆதவ் அர்ஜுனுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டதில் யாருக்கும் விருப்பமில்லை. வந்த உடனேயே இவ்வளவு பெரிய பொறுப்பை நீங்கள் ஏன் கொடுக்க வேண்டும் என்று சிலர் கேள்வி எழுப்பினார்கள். சிலர் வெளியில் இருந்து பேசத் தொடங்கினார்கள். ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக பொதுவெளிகளில், சமூக வலைதளங்களில் பல பதிவுகளை வெளியிட்டார்கள். அதன் பிறகு அவர் திருமாவளவனுக்கு மிக நெருக்கமானார். மது ஒழிப்பு மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி தன்னுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்கிறது என்ற ஒரு முக்கியத்துவத்தை அவர் உணர்த்தினார். எனவே அடுத்தடுத்து இவர் இன்னும் வரக்கூடிய தேர்தலில் ஏதாவது ஒரு இடத்தை பெற்று விடுவாரோ என்ற பயம் இருந்தது. தங்களுக்கான முக்கியத்துவத்தை தாண்டி ஆதவ் அர்ஜுனாவை கேட்டு திருமாவளவன் சில முடிவுகளை எடுக்க தொடங்கி இருக்கிறார் என்ற செய்திகளும் பரவ தொடங்கியதால் உட்கட்சி நிர்வாகிகளுடைய நெருக்கடிக்கு அவர் திருமாவளவன் தள்ளப்பட்டார். அந்த அடிப்படையில் தான் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இதில் பெரிய ஒரு அதிர்வலைகள் இருக்க வாய்ப்பில்லை, எதிர்வினைகள் வருவதற்கான வாய்ப்பில்லை. விசிகாவை பொறுத்த மட்டில் நிர்வாகிகள் இதை மகிழ்ச்சியாகத்தான் எடுத்துக்கொள்வார்கள் என்று நாம் கருதலாம். அபிநயா,
திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இது போன்ற சர்ச்சை பேச்சுகளை அவர் பேசத் தொடங்கிய காலத்திலிருந்தே அதற்கான எதிர்வினையை திமுக ஆற்றி வந்தது. அப்போதே நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் திருமாவளவனுடைய இந்த ஆறு மாத இடைநீக்க முடிவு என்பது தாமதமான ஒரு முடிவு என்ற ஒரு விமர்சனமும் கூட முன்வைக்கப்பட்டது. அதற்கு நீங்கள் குறிப்பிட்ட அந்த நெருக்கம் காரணமாக இருக்கலாம் என்ற தகவல்களும் அல்லது விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. தற்போது இந்த முடிவை அவர் எப்படி பார்க்க வாய்ப்புள்ளது?
முதல் முறை அவர் திமுகவுக்கு எதிராக ஒரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கேட்டபோது பல விமர்சனங்கள் எழுந்தன, பல நெருக்கடிகள் வந்தன. அப்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திருமாவளவன் அறிவித்தார். ஆனால் பெருமளவில்
செல்வகுமார், நாம் தொடர்ந்து பேசலாம்.